இன்று திருப்போரூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. இக்கோவிலின் சிறப்புகள் பல உண்டு. அதேபோல் இக்கோவிலின் தெற்கே உள்ள குளத்தின் பெயர் வள்ளையார் ஓடை எனும் சரவண பொய்கை. இக்கோவிலில் நீராடுவதும் மிகவும் சிறப்பு. மூலவர் கந்தசுவாமி, அம்மன் வள்ளி தெய்வயானை இருவருக்குமே தனித்தனி சந்நிதிகள் அமைக்கப்பெற்றுள்ளது. இங்கு சிவலிங்கமும் அமைக்கப்பெற்றுள்ளது. இக்கோவிலின் தலைவிருட்சமாக வன்னிமரம் உள்ளது. அதேபோல் பைரவருக்கும் சன்னதி உண்டு. திருப்போரூரில் அமைந்திருக்கும் இந்த கந்தசுவாமி கோவிலை நிர்மாணித்தவர் மகான் சிதம்பரம் சுவாமிகள். பொதிகை செல்லும் வழியில் அகத்தியர் இத்திருக்கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்ததாக கூறப்படுகிறது. முருகப்பெருமான் தாரகனுடன் போர் புரிந்ததால் இத்தலத்திற்கு போரூர், தாருகாபுரி, சமராபுரி என்ற பெயர்களும் உள்ளன. கந்தசஷ்டி கவசத்தில் முருகப்பெருமானை சமராபுரிவாழ் சண்முகத்தரசே என குறிப்பிட்டுள்ளார் பாலதேவராயன் சுவாமிகள். பொதுவாக முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தார். முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து நிலம், ஆகாயம், கடல் ஆகிய மூன்று பகுதிகளிலும் அசுரர்களை நின்று அழித்து வென்றார். அசுரர்களின் கர்மத்தை நிலத்தில் நின்று போரிட்டு வென்ற இடம்தான் திருப்பரங்குன்றம். அதேபோல் அசுரர்களின் மாயையை கடலில் நின்று போரிட்டு வென்ற இடம்தான் திருச்செந்தூர். இந்த திருப்போரூரில்தான் அசுரர்களின் ஆணவத்தை விண்ணில் நின்று போரிட்டு அழித்து வென்ற இடம் இந்த திருப்போரூர் முருகன் சன்னதியில்தான் அசுரர்களின் ஆணவத்தை வென்ற இடமாக கூறப்படுகிறது. முருகப்பெருமான் யுத்தம் புரிந்த இடம் என்பதால் யுத்தபுரி என்ற பெயரும் இத்திருப்போரூருக்கு உண்டு. அதேபோல் இக்கோவிலுக்கு வந்து வழிபடும் நாம் எந்த ஒரு எதிர்மறை எண்ணமோ ஆணவமோ இல்லாமல் இந்த சன்னதிக்கு வந்து நாம் வழிபடுவதே மிகவும் நல்லது. ஏனெனில் நாம் எந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வரமோ இந்த ஆலயத்துக்கு, அந்த மாதிரி தான் நமக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். எதிர்மறை ஆற்றலோடு வருவது நல்லதல்ல. எந்த ஒரு ஆலயத்துக்கு செல்லும் போதுமே ஆணவமோ எதிர்மறை எண்ணமோ இல்லாமல் போவது தான் மிகவும் சிறப்பு. அவ்வாறு வழிபட்டால்தான் நம் தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும்.
அதேபோல் முருகப்பெருமானை சுயம்புவாக இருந்த இடத்திலிருந்த பெண் பனை மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட அக்ஷய பாத்திரமாக இக்கோவிலில் வைத்து வழிபடப்படுகிறது. இதுவே அக்கோவிலின் சிறப்பாகவும் கூறப்படுகிறது. நாம் செய்த பாவங்களை போக்கி அருள் புரிய இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு வந்து நல்ல எண்ணத்தோடவும் நல்ல செயலோடவும் வழிபட வேண்டும். அதேபோல் அங்குள்ள வன்னி மரத்தை, தலைவிருட்சமாக உள்ள வன்னி மரத்தையும் சுற்றி வருவது மிகவும் சிறப்பு. சிதம்பரம் சுவாமிகள் மதுரையில் மீனாட்சி கோவிலில் தவம் புரிந்து அங்கு அவருக்கு தோற்றத்தில் மயில் வாகனம் வந்தது. அதைத் தொடர்ந்து அம்மன் அவருக்கு காட்சி அளித்து குமரனுக்கு கோவில் கட்டவும் என்று கூறியதாக.